இன்றைக்கி வந்து நம்ம கீரை வந்து பொரியல் பண்ண போகிறோம். எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம், கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து என்னென்ன கீரை எடுத்திருக்கோம்னாக்க, செங்கீரை எடுத்திருக்கோம். செங்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கோம். மிளகு தக்காளி கீரை வந்து 2 கட்டு எடுத்திருக்கோம். இதை ரெண்டையும் வச்சு எப்படி பொரியல் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாத்திரமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஊற்றுங்க போதும். எண்ணெய் ஊற்றிட்டு எதுவுமே போட வேண்டாம். இந்த கீரையை மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செங்கீரையை போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா செங்கீரை வந்து தண்டு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் செங்கீரையை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதக்கிக்குங்க. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரை பொடி கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த கீரையை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா தண்ணி விட்டு வந்துடும். தண்ணி விட்டு நல்லா வேகும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்குங்க. போட்டு கொஞ்சம் நேரம் கிளறி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சோன்னா தண்ணி விட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். அதுக்குள்ளே இந்த 2 முட்டை இருக்குது இல்லையா, இதை வந்து உடச்சி ஊற்றி ஆம்லெட் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். முட்டை வந்து 2 உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தூளுப்பு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இந்த பீட் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோசைக்கல் வச்சுக்கலாம். வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த முட்டை அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா அகலமாக இது பண்ணி விட்டாச்சு. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போது கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படியே. இப்போது இது நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வெந்துருச்சு. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுலேயே தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுக்கு மேலே போடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிச்ச மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. கீரைக்கு மட்டும் எப்பயுமே சின்ன வெங்காயம் போடுங்க. இப்போது கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. கீரை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த முட்டையை போட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்குங்க. இது அப்படியே அந்த காரம் இதெல்லாம் ஏறுற அளவுக்கு இதுலேயே லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. அதிகமாக போட வேண்டாம், ஏன்னா முட்டையிலேயே போட்டிருக்கோம், கீரையிலையும் போட்டிருக்கோம். அதனால் வதக்கியில் லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காயும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கீரை கெட்டு போகாது. கீரையில் போட்டு வதக்குனிங்கன்னா கெட்டு போயிடும். அதுக்காக தான்.
இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரையை போட்டுக்கலாம். இப்போது செங்கீரையும் மிளகு தக்காளி கீரையும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். முட்டையும் போட்டு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்.